The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் சத்தியதாஸ் கபிலன். நண்பர் விஜய் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த சேனலில் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட மாத பலன்களை நாம் வழங்க இருக்கிறோம். அதன்படி முதல் முறையாக ஆவணி மாத பலன்களிலிருந்து நாம் தொடர்ந்து பார்க்கலாம். பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை இனி ஒவ்வொன்றாக தனித்தனியாக பார்ப்போம், பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கன்னி ராசி. கன்னி ராசிக்கான ஆவணி மாத பலன்கள், ஆவணி மாதத்துக்கான கிரக சஞ்சாரங்களை பார்ப்போம். ராசிலேயே கேது பகவான், ஆறாம் இடத்துல சனி பகவான், ஏழாம் இடத்துல ராகு பகவான், ஒன்பதாம் இடத்துல செவ்வாய்க்கு குரு. அதில் செவ்வாய் வந்து ஒரு பத்து நாள் அங்கே இருந்துட்டு மீதி இருபது நாள் மிதுனத்துக்கு போயிடுவார், பத்தாம் இடத்துக்கு போயிடுவார். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்திலேயே புதன் பகவான் ராசியாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கார். அவர் வந்து ஒரு பதினஞ்சு நாள் அங்கே இருப்பார். அதுக்கடுத்து மீதி பதினஞ்சு நாள் விரயஸ்தானத்துக்கு வந்துடுறார். அதுக்கடுத்து பன்னெண்டாம் இடத்துல சூரியன் சுக்கிரன். இந்த சுக்கிர பகவான் பத்து நாள் அங்கே இருப்பார். அதுக்கடுத்த ஒரு இருபது நாள் உங்களுடைய ராசிக்கே வந்துடுறார். இந்த மாத பலன்களை பார்க்கும்போது வந்து சுக்கிரன் கேது ரெண்டு பேருமே ஒரு பத்து நாள் பொறுத்து ரெண்டு பேருமே ஒன்றா இருப்பாங்க. ராசிலேயே இருக்கிற சுக்கிரன் கேதுனுடையவும் அது குரு பகவானுடைய பார்வை பெற்ற ராசியாக இருக்கிறதுனாலையும் உங்களுக்கான தன்னம்பிக்கையும் சுகபோக வாழ்க்கைக்காக நீங்கள் மனசில் அதிகமான ஆசைகள் அதிகமாக இருக்கும். அந்த ஆசைகளுக்கு கேது பகவான் சின்ன சின்னதாக தடைப்பட்டாலும் குருவுடைய பார்வையால் வந்து நியாயமான ஆசைகள் நிச்சயமாக நிறைவேறும் மாசமாக இது இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நியாயமாக ஆசைப்படுங்க, நிச்சயமாக அதெல்லாம் இந்த மாதம் நிறைவேறும். ஏன்னா ராசியாதிபதி லாபத்தில் இருக்கிறதுனால வந்து உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பூர்த்தியாகும், நிவர்த்தியாகும் ஒரு காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய தொழில் சார்ந்தே உங்களுடைய எண்ணங்களும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய தொழிலும் ஸ்திரமாகும். அதுவே வந்து தொழில் வந்து இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும். மேக்சிமம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு விட வந்து சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கான பலாபலன்கள் அதிகமாக இருக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கிற ராகு பகவான் புதிய தொடர்புகள், புதிய வியாபார வாய்ப்புகளை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்துவார். புதிய நண்பர்கள் தொடர்பு, புதிய வாய்ப்புகள், அது எல்லாமே உங்களுக்கு ஏற்றம் மிகுந்ததாக தான் இருக்கும். அதே நேரத்தில் வந்து மனத்தில் மனசில் வந்து சில இனம் புரியாத பயமும் இருக்கும். கேது பகவான் சின்ன சின்னதாக அதை வந்து எல்லாமே நல்லா தான் நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு சுய நம்பிக்கையை நீங்கள் ஏற்படுத்தும் போது நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும். ஆறாம் இடத்து சனி பகவான் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து உத்தியோகம் ஸ்திரமாகும். ஐயோ இந்த வேலை போயிடுமோ, டிரான்ஸ்ஃபர் கிடச்சிருமோ, இங்கே இருந்தால் பாதிப்பு வருமோ, உத்தியோகத்தில் நமக்கு மரியாதை இல்லாமல் போயிடுமோ அப்படின்னு நினைக்கிறவர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ஸ்திரத்தன்மையும் உங்களை நீங்கள் இல்லாமல் அந்த இடத்துல எதுவும் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு ஸ்திரத்தன்மையை வந்து சனி பகவான் ஏற்படுத்துவார்.
ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் குரு. பூர்வீக சொத்துக்கள், பூர்வீகமான இடம், வீடு, வாகனங்கள், அது மூலியமாக உங்களுக்கு ஆதாயம். ரொம்ப வசதியான உத்தியோகம் பார்க்குறதுலையோ இல்லை தொழில் பண்ணுற இடத்துலையோ வந்து இடம் வசதிகள், நீங்கள் போய் இடம் மாறுறதுக்காக சொந்த வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, அந்த மாதிரியான வா அமைப்புகள் இருக்கும். வீட்டுனால பிரச்சனைகள், வாடகை வீட்டுனால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து இல்லாமல் ஒரு சுமூகமான ஒரு நிலை நிச்சயமாக வரும். கல்வி, கல்வி தொண்டு, புத்தகம், ஸ்டேஷ்னரி அந்த மாதிரியான துறையில் இருக்கிறவங்களாம் அபரிவிதமான லாபங்கள் வரும். கல்வி ஸ்தாபனங்கள் வச்சுருக்கிறவங்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. நீங்கள் திட்டமிட்டது எல்லாத்தையுமே வந்து சாதிச்சு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு ஆவணி மாதம் சிறப்பாக இருக்குது அப்படின்றது தான். ஜென்ம கேது இருக்க, ஜென்மத்திலேயே ராசியிலேயே கேது இருக்கிறதுனால வந்து தேவையற்ற பயங்களை, மன உளைச்சலை நீங்களாவே ஏற்படுத்திக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். சிவபெருமானுடைய வழிபாடு பண்ணுங்கள். மகாலிங்கேஸ்வரரை வழிபாடுங்க. எல்லாமே நல்லதாக வரும். ஆத்ம திருப்தி ஏற்படும், ஆத்ம ஞானம் ஏற்படும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.